ஓ ஹோ ஹோ ஹோ. இன்னைக்கு நம்ம விடாமுயற்சியின் மத்தளம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். அதாவது ட்ரம்ஸ். அதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சோன்னா இதில் நம்ம நூல் சுற்ற முடியும். அப்போ அப்படியே ஒரிஜினலாக பார்க்க ட்ரம்ஸ் மாதிரியே இருக்கும். இப்போது இதை ரவுண்டாக நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். நம்ம சர்க்கிளாக ஒட்டிட்டோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு நூல் சுற்றிடலாம். அதுக்கப்புறம் இதை மேலே வச்சு நம்ம ஒட்டிடலாம். திரும்ப இந்த மாதிரி கிராஸாக சுற்றிக்கலாம். அப்போ பார்க்க அப்படியே அழகாக இருக்கும். நம்ம ரெண்டுத்தையும் கட் கட்டிடலாம். அழகாக அப்படியே நம்ம ட்ரம்ஸில் கட்டியிருக்க மாதிரியே நம்ம நூல் கட்டி முடிச்சாச்சு. நான் ஏன் ஒயிட் எடுத்திருக்கேன்னா, நம்ம ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று நம்ம எழுதுவோம் இல்லையா பொருட்களில், அதுக்காக நான் ஒயிட் பேப்பர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெண்டு பக்கம் ஸ்டிக் பண்ண பிறகு நமக்கு அழகான ட்ரம் ரெடி ஆயிடுச்சு.